வணக்கம். இன்றைய பதிவில் வசியமை செயல்முறை விளக்கம் சொல்லித்தரலான் இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வசியமை எப்படி செய்யறதுன்னு கேட்குறாங்க. உங்களுக்காக இந்த பதிவு. இதில் வசியமை எப்படி செய்யறது, அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்ப்போம். வசியமை செயல்முறைக்கு முதல்ல எட்டு விதமான மூலிகை செடிகள் தேவை. எட்டு விதமான மூலிகை செடிகளை கொண்டு வந்து வேர்களை தனியாக கட் பண்ணி வச்சுக்கணும். எப்படி மூலிகைகளை எடுத்துகிட்டு வரும்போது காப்பு கட்டி முறைப்படி பூஜை செய்து மூலிகைகள் கொண்டு வர வேண்டும். இல்லை வேரை எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது அந்த மூலிகைகளை மூலிகைகளின் சமூலத்தை அரைத்து சாறு எடுத்து ஒரு காடா துணியில் நல்லா நனைத்து காய வைத்து இதை போல் பத் பத்து முறை செய்து அந்த காடா அந்த காடா துணியை எடுத்து திரிகளாக திரித்து வைத்து கொண்டு பசு நெய் ஒரு அகல் விளக்கில் பசு நெய் விட்டு அதில் அந்த திரியை போட்டு மேலே ஒரு சட்டி கவுத்து வச்சு விளக்கு எரிய விட வேணும். ஒரு இரவு முழுவதும் இது இந்த விளக்கு எரியும். எரிந்து அந்த சட்டியின் உள்கூட்டில் ஒரு அரை இன்ச் அளவுக்கு அந்த மை படிந்திருக்கும். அந்த மடி அந்த மையை மறுநாள் காலையில் நம்ம சேகரித்து எடுத்துக்கணும். அடுத்தது இந்த எட்டு விதமான அஷ்டகந்த பொருட்கள் சொல்கிறோம் இல்லையா, கஸ்தூரி, கோரசனை, குங்குமப்பூ, சந்தனம், இந்த மாதிரி எட்டு விதமான வாசனாதி திரவியங்கள், அவைகளை அந்த நம்ம சேகரித்து வைத்த மையோடு சேர்த்து பச்சை கற்பூரம் சிறிதளவு சேர்த்து நல்ல கழுவத்தில் நல்ல மை போல் அரைக்க வேண்டும். எப்போ அரைக்கணும்னா அமாவாசை இரவு, அமாவாசை இரவு அல்லது பௌர்ணமி இரவில் இது இந்த ப்ராசஸ் நம்ம செய்யும்போது விரதம் இருந்து விரதம் இருந்து வசிய மந்திரங்களை உச்சாரணம் செய்து கொண்டே இந்த ப்ரொசீஜரை நம்ம செய்யணும். இதில் இந்த வசிய மை ஒரு இரவு முழுவதும் அரைத்து ஒரு வெள்ளி சிமிழில் எடுத்து அடைத்து அமாவாசை பூஜையில் வைத்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். இது இதுவே வசியமை செயல்முறை. நாளைக்கு பதிவில் நான் இதற்கு செயல்முறை விளக்கம், நேரடி செயல்முறை விளக்கம், என்னென்ன மூலிகைகள் சேர்க்குறோம், என்னென்ன பொருட்கள் சேர்க்குறோம், எல்லாத்தையும் உங்கள் கண்ணு முன்னாடி சேர்த்து நான் அதற்கான செயல்முறை விளக்கத்தை நேரடியாக செய்து காட்டலான்னு இருக்கேன். இந்த பதிவை பார்த்துட்டு அது என்ன மூலிகை, இது என்ன மூலிகை இப்படின்னு தயவுசெய்து எனக்கு ஃபோன் பண்ணி தொந்தரவு செய்ய வேண்டாம்னு கேட்டுக்கிறேன். நாளைக்கு இந்த செயல்முறை விளக்கத்தில் நேரடியாக சந்திப்போம். வணக்கம்.